எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சப்பாத்தி எல்லாரும் செய்கிறது தானே, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவை நொதிக்க வச்சு சப்பாத்தி செய்ய போகிறோம். இந்த மாதிரி சப்பாத்தி செய்து சாப்பிட்றதுனால அவ்வளோ மருத்துவ பலன் இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. சுகர் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அரிசியை விட நிறைய கோதுமை சேர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி கோதுமை சேர்க்குறவங்க அவசியம் இந்த மாதிரி கோதுமை மாவை நொதிக்க வச்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியறதை நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரி சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நொதித்தல் முறையில் சப்பாத்தி செய்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள் பார்த்திங்கன்னா, 2 கப்பு நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்னா அதே கப்பால் அரை கப்புக்கு கெட்டி தயிர், புளிச்ச தயிரோ புளிக்காத தயிரோ எது வேணால் நம்ம எடுத்துக்கலாங்க. புளிச்ச தயிராக இருந்தால் 4 மணி நேரத்தில் நம்ம நொதித்தல் தன்மை சீக்கிரமே கிடச்சிரும். புளிக்காத தயிர் அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் ஆகுங்க. நான் புளிக்காத தயிர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது கூட அந்த சப்பாத்திக்கு தேவையான உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன், அதே போல் 3/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ நொதித்தலுக்கு முக்கியமாக தேவைப்படுறது உப்பு, சர்க்கரையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், அது வெல்லமாக இருக்கலாம், இல்லைன்னா தேன் கலந்துக்கோங்க. இயற்கையாக இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய தேன். இதை மிக்ஸ் பண்ணி அந்த தயிர் கூட 2 கப்பு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சேன் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு முதல்ல நல்லா தயிரோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. ஏன்னா இது அதிக அளவு தண்ணி இழுத்துக்காது, நொதிக்கிறப்ப நமக்கு ரொம்பவே இலகி கொடுத்துரும் அந்த மாவு. அதனால் முதல்ல நான் அரை கப்பு தயிர் சேர்த்தேன், இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் தண்ணியை பார்த்திங்கன்னா உள்ளங்கையில் கொஞ்சமாக வச்சு தெளித்து தெளித்து பிசையணுங்க. இப்போ நான் பாருங்கள், அரை கப்பு தயிர் சேர்த்தேன், அரை கப்பு தண்ணி சேர்த்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. உள்ளங்கையில் கொஞ்சமாக எடுத்துட்டு தெளித்து நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையணுங்க. இந்த மாதிரி கோதுமையை தயிர் கூட இந்த மாதிரி பிசைஞ்சு நொதித்தல் தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையை நொதிக்க வைக்கிறதுனால இதில் இருக்கிற அந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் ரொம்ப எளிமையாக நம்ம உடம்புல போய் சேருங்க. செரிமான சக்தி அதிகரிக்கும், மலச்சிக்கல் நீங்கும், குடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், அஜீரணம், அமிலத்தன்மை இதெல்லாம் குறையும். அது இல்லாமல் இதில் இருக்கிற இந்த விட்டமின் பி, செலினியம் அப்படின்ற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைய உருவாயிட்டு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குதுங்க. இத்தனை நாளாக இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு. ஒரு டாக்டர் இதை பற்றி சொன்னப்போ தான் ஒரு முறை நான் அந்த சப்பாத்தி செஞ்சு பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இதை நான் வீடியோ போட்டு எல்லாருமே இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க.
நல்லா பிசையிறப்பே பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும் இந்த தயிர் சேர்த்ததுனால. இப்போ நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ இதை மேலே தடவிட்டு குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம், நல்லா அதிகபட்சம் நீங்கள் நொதித்தல் தன்மை வேணும்னு நினச்சிங்கன்னா 6 மணி நேரம் வச்சுருந்திங்கன்னா அந்த மாவு ரொம்ப நல்லா இருக்குங்க. பிசைஞ்சு வச்ச இந்த கோதுமை மாவு 4 மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன். 6 மணி நேரம் ஊற வச்சுருந்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அந்த மாவை எடுக்கிறப்ப இந்த நெகிழ்வு தன்மை பார்த்திங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு சுலபமாக இருக்குது. அந்த சப்பாத்திக்கு நம்ம அப்பளம் இடுறப்ப பார்த்திங்கன்னா மைதா மாவில் இட்டால் எந்த அளவுக்கு நெகிழ்வு தன்மை வருமோ அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு சப்பாத்தி இட்டால் 100 சப்பாத்தி நம்ம போட்டாலும் கையே வலிக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப லேசாக இருக்குது. சின்ன சின்ன உருண்டைகளாக நான் இப்போ எடுத்துக்கிறேன். நீங்கள் லேயர் சப்பாத்தியும் போடலாம். நான் சாதாரணமாக நம்ம pulka க்கு எப்படி ஒரு ரவுண்டு சப்பாத்தி போடுவோமோ அந்த மாதிரி தான் போட போகிறேன். அந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செஞ்சாலுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. 4 4 உருண்டைகளாக எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற மாவை மூடி வச்சு ஒரு துணி போட்டு சுற்றி வச்சுட்டா ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ மேலே டஸ்டிங் பண்ணுறதுக்கு கோதுமை மாவை தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த சப்பாத்தி அப்பளம் இடுறப்ப அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. ஒரு மைதா மாவை பிசைஞ்சு நம்ம அப்பளமாக இடுறப்ப எந்த அளவுக்கு நெகிழ்வு தன்மையோடு போகுமோ அந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸியாக, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு கிடையாதுங்க. லேசாக நம்ம அப்பள குழவியால் ப்ரெஸ் பண்ணாலே நல்லா விரிஞ்சு கொடுக்குதுங்க. நமக்கு எந்த அளவுக்கு தடிமன் வேணுமோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெல்லிசாவே போட்டுக்கோங்க. இரும்பு தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நான் இப்போ ரெண்டு பக்கமே 10 10 செகண்ட் திருப்பி போட்டுட்டு நல்லா ஒரு கலர் மாறினதுக்கப்புறம் லேசாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ண போகிறேங்க. அவ்வளோதான். நீங்கள் இதை pulka மாதிரியும் பண்ணலாம். நான் pulka செஞ்சு பார்த்தேன். அதை விட இந்த மாதிரி தவாவில் போட்டுட்டு நம்ம லேசாக எண்ணெய் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய்ங்க, அதிக அளவு கூட வேண்டாம், இல்லை நெய் சேர்த்துருந்தா ரொம்ப நல்லாயிருக்கு சப்பாத்தி. அவசியம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அந்த சர்க்கரை சேர்க்கறதுனால அந்த கலரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதையே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிட்டு சோலே பட்டோரே, அதாவது மைதா மாவில் பட்டோரேன்னு சொல்லி பெரிய பூரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சோளா பூரின்னு. அதையே நம்ம கோதுமை மாவில் இப்படியே மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா நம்ம மைதா மாவுக்கு பதிலாக அந்த சோலே பூரி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுலேயும் செய்யலாம். அதை இன்னொரு முறை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒரு சப்பாத்தி நான் வேக வச்சு காமிச்சேன். இப்போ பாருங்கள், அடுத்த சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். அடுப்பு எப்போதுமே இந்த மாதிரி அப்பளம் போட்டப்புறம் ஹை ஃப்ளேமில் வைங்க. எப்போதுமே சப்பாத்தி சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக சுட்டு எடுக்காமல் ஹை ஃப்ளேமில் 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு சப்பாத்தியை சுட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மாவு வேகும். இல்லைன்னா உங்களுக்கு சப்பாத்தி ரொம்ப ஹார்டாகிடும். பாருங்கள், 10 10 செகண்டுக்கு ஒரு முறை பின்னாடி திருப்பி போட்டுகிட்டே இருக்கேன். இந்த லைட் எல்லோயிஷாக இந்த கோதுமை மாவு மேலே அப்படியே ஒயிட் கலராக ஆகுது பார்த்தீங்களா. இதெல்லாம் பிகினர்ஸ்க்காக சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரி நிறம் மாறினோடனே கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிட்டா ஒரு நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் அங்கங்கே வரும் பாருங்கள்.
அதுவும் இந்த ஸ்வீட்டுக்காக இந்த சர்க்கரை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. நீங்கள் தேன் போட்டு செஞ்சாலும் இதே மாதிரி இருக்கும். அவ்வளோ பளபளபளன்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா, பிஸ்கட் கலரில். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நிறம் வந்தோடனே நம்ம எடுத்துடணுங்க. முக்கியமாக இந்த மாதிரி சப்பாத்தி எடுக்கிறப்ப ஒரு ஹாட் பேக்கில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டில் கீழே துணி போட்டு ஒரு ஒரு சப்பாத்தியும் போட்டுட்டு மேலே துணி போட்டு மூடுறேன். நீங்கள் காய விடக்கூடாதுங்க. காய விட்டால், அதுவும் ஃபேன் காற்றுலலாம் விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சப்பாத்தி ஹார்டாகிடும். இப்போ ஒரு சப்பாத்தி எடுத்து காமிக்கிற பாருங்கள். நான் லேயர் சப்பாத்தியே போடல, ஆனால் நிறைய லேயர்ஸ் வருது பார்த்தீங்களா. அதுக்கு அந்த நொதித்தல் தன்மை தான் காரணம். அவசியம் இனிமேல் சப்பாத்தி அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம டைம் எடுத்துட்டு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணி மாவை நொதிக்க வச்சுட்டு செஞ்சோம்னா அதோட ரிசல்ட் அவ்வளோ அபாரமாக இருக்குங்க. ரொம்ப லைட்டாக இருக்குது நம்ம சாப்பிட்றப்ப. இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ பச்சை பட்டாணி சீசன் அப்படிங்கிறதுனால நான் பச்சை பட்டாணி கிரேவி செஞ்சுருக்கேன். இதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.